என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயனாம் என் அன்பு குழந்தையே உன் இடத்தில் ஒரு பதிலை எதிர்பார்த்து உனக்காக காத்திருக்கிறேன் உடனடியாக எனக்கு பதில் நீ சொல்ல வேண்டும் நேரம் குறைவாக இருக்கிறது இன்னும் அரை மணி நேரத்தில் உன்னை தேடி வரும் ஒன்றை நீ விரும்புகிறாயா இல்லை வேண்டாமா என்று கூறினால்தான் அதற்கு தகுந்தது போல் நான் உனக்காக வேலை செய்ய முடியும் நீ இழந்த அதாவது நீ இழந்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது அது உனக்கு சந்தோஷமா என்று இதை கேட்டுச் சொல்கிறாயா இழந்தவை நினைத்து ஒரு காலத்தில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் இப்படி என்னை விட்டு போய்விட்டதே இதை எப்படி நான் மீண்டும் பெறப்போகிறேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் நாளடைவில் உனக்கு அது பழக்கமாகி போய்விட்டது வாழ்க்கையில் அது இருப்பதையே மறந்து விட்டாய் ஆனால் இன்று இப்பொழுது அது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது நீ அதை மறந்தாலும் அது உன்னை மறக்காமல் இந்த வேலையை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது எப்பொழுதும் உனக்காக படைக்கப்பட்டது எத்தனை காலங்கள் ஆனாலும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்குமே ஒழிய உன்னை விட்டு செல்லாது உனக்காக படைக்கப்பட்டது இங்கு எவராலும் தட்டி பறிக்கவும் முடியாது காலச்சூழலால் உன்னை விட்டு செல்லலாம் ஆனால் எங்கு எந்த திசையில் சென்றாலும் அது உன்னை விட்டு உன்னை வந்து சேர்ந்தே தீரும் நீ வேதனைப்பட்ட காலங்களில் அதை பற்றி எத்தனையோ கோரிக்கையை என்னிடம் நீ வைத்துள்ளாய் அதையெல்லாம் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன் நேரம் வரட்டும் என்று காத்திருந்தேன் அந்த நேரம் இன்று எனக்கு கிடைத்து விட்டது அதனால் உனக்கு நான் அதை கொடுக்க போகிறேன் உன் வாழ்க்கையில் நீ இழந்ததை இன்று மட்டும் பெற்றுவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கவலைகளும் பறந்துவிடும் உனக்கு என்னென்ன தேவை என்று நீ வருத்தப்பட்டு என்னிடம் கேட்டாயோ அந்த நிலைகள் எல்லாம் மாறி உன் வாழ்க்கையில் அற்புதமான நாளை பெற்று விடுவாய் உன் கண்ணீருக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன் நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் உனக்காக உன் அப்பா எதையும் செய்ய காத்திருக்கிறேன் வேதனை இல்லாமல் உன் அப்பாவின் வாக்கை மட்டும் மதித்து எப்பொழுதும் இரண்டு நிமிடம் எனக்காக செலவழித்தால் உன் வாழ்க்கையை அற்புதமாக்குவேன் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் ஓம் சாயராம் நன்றி வணக்கம்